மீனராசி என்பர்களே மீனராசியை பொறுத்தவரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் மகிழ்ச்சிக்கான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம் இந்த வீடியோவை பார்க்குறவங்க பயந்துக்காமல் பார்க்கலாம் ஏன்னா அதில் பல மகிழ்ச்சியான தருணங்களும் உங்களுக்கு அமையப்போகுது போகுது அந்த மகிழ்ச்சியான தருணங்கள் கிடைப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் வீட்டிலிருந்து என்ன செய்தால் உங்களுக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எப்படி சார் இந்த பன்னிரெண்டு நாட்களை மூவ் பண்ணுறது நிறைய பேருக்கு மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது ஒரு சிலர் வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அதெல்லாம் உண்மையானு தெரியல பயந்துகிட்டே அந்த நாட்களை கிடக்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு வீடியோவாக அமையும் வருங்காலத்தில் நீங்கள் என்ன பண்ணும் அப்படிங்கிறது இது ஒரு முதல் ஒரு ஆணிவேராக இருக்க போகுது ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இதில் ஒரு எளிமையான பரிகாரம்னு சொல்கிறேன் அதை இருந்தே நீங்கள் வந்து செய்யலாம் அதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் கிடையாது நீங்கள் வீட்லேயே ஒரு எளிமையாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அந்த பரிகாரத்தை செய்யலாம் அதனாலேயே உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும் ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள் இதற்கு முக்கியமாக இந்த மீனராசி அன்பர்கள் நிறையா பேருக்கு தெரியும் இது வந்து ஜோதிட ரீதியாக இப்போ நம்ம பார்க்கறது வந்து ஒரு ராசி பலனோட கணிப்பு தான் ஸோ ஜோதிட ரீதியாக பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படி இல்லைனா ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுத்துருவோம் அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் இருந்தது அப்படின்னா போதும் உங்களுடைய ஏ டு செட் எல்லா மேட்டருமே சொல்லிடுவாங்க இப்போ நான் சொல்கிறது பொது பலன் ஸோ மகிழ்ச்சியான தருணம் தான் ஆனாலும் இந்த மகிழ்ச்சியான தருணத்தை வெறும் மகிழ்ச்சியில் மட்டுமே நீங்கள் சிரிச்சுட்டே என்ஜாய் பண்ணுறத விட ஏதாவது ஒரு தொடங்கணும் இல்லை வருமானத்துக்கு ஏதாவது தொடங்கணும் இல்லை மகிழ்ச்சியான தருணத்தில் நீங்கள் எது தொடங்கினாலும் அது ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக தான் ஆரம்பிக்கும் மகிழ்ச்சியாக தான் அது வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க ஐடியாவே இல்லை சார் தொழில் தொடங்குறதுக்கு சார் இந்த டைம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ப்ளா பாசிட்டிவான டைம் ஸோ அதை தனிப்பட்ட ஜோதிடத்தை ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா ஆட்டோமெட்டிக்காக உங்களுக்கு சூப்பரான ஒரு யோகமாக அமையும் ஸோ நிறைய பேர் இப்போ வந்து இந்த மீனராசி பொறுத்த வரைக்கும் ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படின்னு உங்களோட ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்கும் அவங்களாம் கண்டிப்பாக இந்த டைம் இந்த பனிரண்டு நாட்களில் ஒரு டைமாவது ஜோதிடம் பார்த்துக்குவாங்க தனிப்படையான ஜோதிடம் பார்த்துக்கோங்க அதுக்கு தான் கீழே நம்பரும் கொடுத்துருக்கேன் தனிப்படையான ஜோதிடம் பார்த்துட்டு நீங்கள் ஆரம்பிக்கணும்னு நினச்சதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆரம்பிக்கும் அது உங்களுக்கு பரவாயில்லையா உங்கள் ஜாதகத்துக்கு பரவாயில்லையா ஏன் சார் நீங்கள் மீனராசிலேயே ஃபுல் வீடியோவில் சொல்கிறீங்களே இப்போ அதுவே போதாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ராசிங்கிறது மீனராசியில் ஒரு பத்து பன்னெண்டு கோடி பேர் இருப்பான் மொத்தம் நூற்றி இருபது நூற்றி முப்பது கோடி பேரில் இந்த மீனராசிக்கு ஒரு பத்து பன்னெண்டு கோடி பேர் இருப்பான் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுமான்னு கேட்டால் கேள்விக்குறி தான் ஆனால் இந்த தனிப்படையான ஜோதிடம்னு பார்க்கும்போது ராசி மட்டும் கிடையாது நட்சத்திரம் தசாபுத்தி அதில் உள்ள லக்கினம் அதே மாதிரி உங்கள் கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகளோட இணைப்பு இதெல்லாம் இருக்குது இல்லை உங்களோட மனைவி பக்கத்தில் இருப்பாங்க உங்களோடய குழந்தைகள் பக்கத்தில் இருப்பாங்க உங்களுடைய வீட்டு தாய் தந்தையர் அக்கா தங்கச்சிங்களாம் பக்கத்தில் இருப்பாங்க அவங்களோட ராசியும் சேர்ந்து உங்களோட வேலை செய்யும் ஸோ அதற்கு தகுந்தார் போல தான் வந்து உங்களுடைய மூமெண்ட் வந்து இருக்கும் அதுக்கு தான் எப்போவுமே சொல்கிறது தனிப்படையான ஜோதிடம் எப்பவுமே பெட்டர் ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறதும் இந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்குமா இல்லை உங்களுக்கு நடந்துட்டுருக்கா அப்படின்னு பார்த்துட்டு உடனே தனிப்படையான ஜோதிடம் பார்த்துக்கோங்க பார்க்கும்போது அதுலேயே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சி இந்த டைம் இதுக்கான டைம் இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் தேர்வு எழுதி அதில் வந்து ஓரளவுக்கு ஒரு மதிப்பெண் எடுத்து புதியதாக ஒரு வாழ்க்கை தொடங்குவதற்கு நீங்கள் வந்து ரெடியாக இருப்பீங்க அவங்களெலாம் ஒரு அருமையான தருணம் நீங்கள் எதிர்பார்த்த ஒன்று அப்படியே இல்லை சார் நான் எதிர்பார்த்தேன் சார் ஆனால் அது ஒன்றும் இதாக இருக்குது அப்படின்னா அதை விட பெஸ்ட்டாக உங்களுக்கு ஒன்று கிடைக்க போகுது உங்களுக்கு பிடிக்காம கூட அதில் நீங்கள் போய் சே சேரலாம் பிடிக்காம கூட ஒரு விஷயத்தை தொடங்கலாம் ஆனால் அது இதை விட பெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து லைஃப்பில் அமையும் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இப்போ நீங்கள் வந்து இருக்கீங்க இந்த மீனராசிக்காரர்களோட வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது கடவுளினுடைய அம்சாவளி எப்படி கடவுளினுடைய அம்சாவளினா எப்படி கடவுள் வந்து ஒரு மனுஷனை ஆசீர்வாதம் பண்ணுவான் ஆனால் கடவுளே ஒரு மனித ரூபம் எடுத்து வரக்கூடிய ஒரு ராசியாக இந்த மீனராசிகள் அமையும் சார் அதுக்குமே கடவுளுக்கு இவ்வளோ கஷ்டமாக சார் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும் சார் எல்லா கடவுளுடைய வரலாறு எடுத்து பார்த்திங்கன்னா அதில் ஒவ்வொரு சின்ன விஷயமாவது இருக்கும் சிவபெருமான் விஷம் மருந்தினார் அப்படிங்கிறது ஒரு வரலாறு முருகபெருமான் தாய் தந்திரிட்ட சண்டை போட்டு பழனியில் போய் தனியாக நின்னாருங்கிறது ஒரு வரலாறு ராமர் சீதை வனவாசம் போனாங்கிறது ஒரு வரலாறு எல்லா கடவுளுக்கும் ஏதாவது ஒரு காலகட்டங்களில் சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்துகிட்டு தான் இருந்திருக்கும் அதை கஷ்டங்களாக எடுத்துக்காமல் அதை வரலாறாக மாற்றி அதை பல யுகங்கள் தாண்டியும் இன்றைக்கி மனிதர்கள் வணங்கக்கூடிய அளவுக்கு கடவுள்களும் இருக்குது கடவுளுக்கே கஷ்டம் இருந்திருக்கும் போது மனிதர்கள் கஷ்டம் இருந்திருக்கும் இல்லை அதுவும் சரியாகி அதை வந்து ஒரு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்பித்து மறுபடியும் வாழ்க்கை தொடங்குவதற்கு அது ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக அமையுங்க இதுதான் முக்கியமான வரலாறுங்க ஸோ கடவுளினுடைய அம்சாவளிகள் நீங்கள் மீன ராசியை பொறுத்தவரை நீங்கள் தொட்டது தொடங்கும் உங்களுடைய வார்த்தையை கேட்டு சிலர் நடந்தாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை வந்து பிரகாசமாக இருக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல என்ன சார் உங்களுக்கு செட் ஆகலன்னு நினைக்கலாம் ஆனால் உங்கள் வார்த்தை மற்றவங்களுக்கு செட் ஆகும் இந்த மாதிரி ராசிக்காரர் உங்களுடைய இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு செட் ஆகுது இல்லையோ உங்களுக்கு சம்மந்தப்பட்ட உங்கள்கிட்ட ஹெல்ப் கேங்களே செட் ஆகும் அப்படியே இருந்தாலும் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சிக்கு உண்டான ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டம் அமைதுங்க சில மகிழ்ச்சி உண்டான காலகட்டம் அப்போ எல்லாமே அடித்து தூள் கலப்பலாம் போட்டு அது இதுன்னு பண்ணலாம் அப்படிலாம் அப்படி கிடையவே கிடையாது இப்போவும் சொல்கிறேன் தனிப்படையான ஜோதிடம்னு ஒன்று இருக்குது நான் சொல்கிறது மீன ராசிக்கு பொதுபலன் தயவு செய்து தனிப்பிரயான ஜோதிடத்தை டைம் பார்த்துக்கோங்க கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபோன் நம்பர் இருக்குது ஸோ இது ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறோம் அப்படின்னா மகிழ்ச்சியான காலகட்டம் ஒன்னே அகல அகலக்கால் எடுத்து வைக்கிறதுக்கு பார்ப்பாங்க அகலகால்னால் ஒரு தொழில் இருப்பாங்க பத்தாயிரம் வேலை ஸ்டார்ட் பண்ணலாம் நினச்சேன் சார் அதான் மகிழ்ச்சியான காலகட்டமே சொல்லிட்டிங்களே ஒரு ரூபா இறக்கலான்னு இருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு லாக்கில் மாட்ட வேண்டிய நேரமாக கூட இருக்கலாம் ஸோ உங்களுடைய கிரக அமைப்பு எப்படி அமைது இப்போ நீங்கள் பண்ணலாமா அப்படிங்கிற தெரிஞ்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது வருங்காலங்கள் வரக்கூடிய காலங்கள் மிக நன்மையான காலங்களாக அமையப் போகுது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த பன்னிரெண்டு நாட்களில் ஸ்டெப் எடுக்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயமாக கருதலாங்க அதே மாதிரி குழந்தைக்காக பார்த்துட்டு இந்த வரக்கூடிய நாட்களில் குழந்தைக்கான வருவாய் வரக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது கோவிலுக்கு போயிட்டு வாங்க குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள் குலதெய்வத்துக்கிட்ட தான் இப்போ உங்களுடைய கீ இருக்குது உங்களுடைய கீ வந்து தான் இருக்குது அந்த கீயை வாங்கி மகிழ்ச்சியான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான கதவை திறக்கணும் ஸோ அதுதான் இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது அந்த மகிழ்ச்சியான கதவுங்கிறது கா கதவு வெளியில் நின்று நீங்கள் பயந்துட்டீங்க உள்ள என்ன இருக்குமோ என்ன இருக்குமோ அப்படின்னு அந்த மகிழ்ச்சியான கதவுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு ஆற்றலோடு உங்களோட கையை பிடிச்சி ஆட்டோமெட்டிக்காக வா இந்த மகிழ்ச்சியை பாரு இந்த மகிழ்ச்சி பார்த்தாலும் நீங்கள் கஷ்டப்பட்டா இதை கவனி இதை பார் இதை பாருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும் ஆனால் அந்த நாட்கள் உங்களுக்கு இப்போ வந்திருக்கா அப்படிங்கிறது தனிப்படியான ஜோதிடத்தில் தான் தெரியும் மக இப்போ சொல்கிறேன் மீனராசி பொறுத்தவரை என்ன காமனாக தான் சொல்கிறேன் உங்களுக்கு இப்போது வந்திருக்கா அப்படிங்கிறது நீங்கள் வந்து தனிப்படையான தான் பார்த்து தெரிஞ்சிக்கணும் சரி சார் இது எல்லாம் ஓகே வாழ்நாளில் பல கஷ்டங்கள் பட்டாச்சு பல துரோகங்களை சந்திச்சாச்சு இருந்தும் நான் மனிதர்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி குடும்பத்துக்கும் சரி நான் நல்லது மட்டும்தான் செஞ்சேன் நண்பர்கள் மூலமாக நிறைய எரிச்சல்களும் நிறைய கசப்பான தருணங்களும் ஏற்படுது அதெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரில அப்படிங்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் வந்து லைஃப்பை பார்க்க வேண்டிய நேரமாக இருக்கும் இரிட்டேட் ஆகக்கூடிய விஷயங்கள் நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் சார் சில விஷயங்கள் இரிட்டேட் ஆகிட்டு தான் இருக்குது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் ஒரு கசப்பான விஷயங்கள்லாம் மைண்டில் வச்சுட்டு தான் இருப்பீங்க சார் அது ஒரு சின்ன மேட்டர் தான் ஆனால் ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு இந்த மா மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய காலகட்டங்களை வந்து மைண்டில் வச்சுட்டு கூடிய ஒரு நேரமாகவும் இந்த நேரமாக அமைச்சுருக்குது இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணுங்கள் எதாவது ஒரு நல்ல மூடில் இருக்கும்போது தேவை இல்லாமல் டென்ஷன் ஆகுது இல்லை அந்த மாதிரி விஷயங்களதெல்லாம் ஸோ அந்த தேவலாவது டென்ஷன் ஆகிறதுலாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களோட மைண்டை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் என்ன செய்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கோல் மாதிரி ரெடி பண்ணுங்கள் ஒரு சார்ட் போட்டு மூவ் பண்ணுங்க சார் ஒரு முன்னாடியே ப்ளூ பிரிண்ட் போட்டு மூவ் பண்ணுங்க இந்த ப்ளூ பிரிண்ட் வழியாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது என்ன நடக்க போகுது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயமே நீங்கள் வந்து இப்போ தெரிஞ்சுக்கலாம் சார் உங்களுடைய லைஃப்ல நீங்கள் இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் அமையணும் அப்படின்னு நீங்க நினச்சிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா அதுக்கான சார்ட் ஏற்கனவே நீங்கள் போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா இப்போ எக்ஸிக்யூட் பண்ணுங்க சார் நிறைய ஒரு பெரிய தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன் கையில் அமௌண்ட் இல்லை கடன் வாங்கலாமா இந்த தருணம் கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டிய தருணம் ரொம்ப கடன் வாங்கி மாட்டிக்கூடா முன்னாடியே சொன்னதான் அகல கால வைக்கிறத கொஞ்சம் யோசிச்சு வைங்க உங்களுக்கு லக்காகவே கிடச்சிது சார் இந்த விஷயம் வந்து கிடைச்சிருக்கு நீங்கள் செய்யலாமா ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் ஜோதி எடுத்து பார்த்துக்கோங்க பார்த்துட்டு நீங்கள் செய்யுங்க சார் எதுக்கெடுத்தால் ஜோதி எடுத்து பாருங்கன்னு சொல்கிறீங்க அப்புறம் எதுக்கு இந்த வீடியோ பார்க்க வந்தேன் சார் இப்போ நல்ல நேரம் இருக்குது இல்லைன்னு சொல்லலை ஆனால் மீனராசியில் இருக்கிற எல்லாத்துக்குமே லாட்ரி டிக்கெட் விழுவுன்னா எத்தனை பேத்துக்கு லாட்டரி டிக்கெட் விழுவோம் ஒரு சிலருக்கு தானே விழுவோம் அந்த மாதிரி தருண காலகட்டங்கள் ஸோ அதனால் அதை கொஞ்சம் யோசித்து தெல்ல தெளிவாக ஜோதிடத்தை தனிப்படையாக பார்த்து உங்களுடைய லக்கினமும் கிரக அமைப்பும் தசாபுத்தியும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய ஜாதகமும் உங்களோட சேர்ந்து ஒருங்கிணைத்து வருதா ஒருங்கிணைத்து வரும்போது நீங்கள் அந்த விஷயத்தை செயல்படுத்தும் போது அதனால் உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்குமா அப்படி பார்த்து தான் வந்து உங்களுடைய எந்த ஒரு அசையுமே வந்து தீர்மானிக்கப்படும் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நன்மைக்கான காலகட்டம் இந்த நன்மைக்கான காலகட்டத்தை எப்பவும் போல அன்றாட வாழ்க்கையை நினச்சி நீங்கள் விட்டுறக்கூடாது கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம் சரி சார் இதெல்லாம் ஓகே எப்படி அப்படி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்ட் ஹண்ட்ரெட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்ட்னா போய் சொல்லலாம் இடையே ஜோதிடம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன் தவிர ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்ட்டாக உங்களுக்கு மகிழ்ச்சியான தரணும்னு சொல்ல காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இரண்டு மூன்று விஷயங்களும் இருக்குதுங்க அந்த விஷயங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாகன ரீதியான விஷயங்கள் உடல் ரீதியான விஷயங்கள் உடல் ரீதியான விஷயங்கள் ஏற்கனவே உபாதைகள் இருக்குது அப்படின்னு விஷயத்தில் உடனடியாக டாக்டர் பார்த்துருமே தவிர ஜோதிடத்தை பார்த்துட்டு அப்புறம் பார்த்துனா அப்படி பார்த்துக்கலாம்னு நீங்கள் வந்து வெயிட் பண்ணவே கூடாது அதே மாதிரி ஒரு சில இடங்களில் பணத்தை நீங்கள் வந்து இறைச்சிருப்பீங்க நிறைய ஆக கொடுத்துருப்பீங்க யாருக்காவது தேவையில்லாமல் கொடுத்துருப்பீங்க இன்னும் வராமலாம் இருக்கும் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக செயல்படுத்தி கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுது மாதிரி நண்பர்கள்கிட்ட பகை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க இந்தியா சண்டை நடக்குது அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க தேவையில்லாத நம்பிக்கை துரவங்களை நீங்கள் வந்து சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம் அதனால் அந்த நம்பிக்கை துரோகங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு லைஃப்பை கொஞ்சம் பார்த்து மூவ் பண்ணுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இனி கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பண்ண வேண்டிய ஒரு நேரமாக அமையும் ஏன்னா நீ ஏதோ வாழ வாழ்க்கை அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் எழுதியிருப்பீங்க இனி இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குன்னு ஒரு மஞ்ச மரியாதை கௌரவம் உங்களுக்குன்னு ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் போது அதற்கு தகுந்தார் போல தான் நீங்கள் வந்து மூவ் பண்ணு மூவ் வந்து பண்ணணும் ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பண்ணிக்க முடியாது போதுமானது இதற்கு ஒரு முக்கியமான விஷயம் குழந்தை வழிபாடு ஃபஸ்ட்டு பண்ணிட்டு தினம் தினம் முடிஞ்சால் தினம் தினம் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விநாயகர் கோயிலுக்காக இருந்தாலும் சரி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு தடைகளை நிவர்த்தி செய்வதற்காக விநாயகருக்கு ஏதோ ஒரு மலர் வச்சு விநாயகருக்கு உகந்த ஏதோ ஒரு மலர் உங்கள் வீட்டில் இதுதான் சார் இருக்குது விநாயகருக்கு இது வந்து உகந்த மலர் அப்படின்னா அந்த மலர் கொண்டு போய் வச்சு ஒரே ஒரு விளக்கேற்றி தினம் தினம் முடிஞ்சால் கூட விநாயகர் வழிபட்டுவாங்க விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய வழிபாடாக இருக்கும் அந்த பன்னிரெண்டு நாட்களில் முடிஞ்சால் ஒரு இரண்டு நாட்கள் கண்டிப்பாக யாருக்காவது அங்கே அன்னதானம் கொடுங்க சும்மா ஒரு சாதம் வீட்டில் இருக்கக்கூடிய தயிர் சாதமோ புளி சாதமோ ஏதோ நீங்கள் வீட்டில் கூட செஞ்சு ஒரு பத்து பேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் ஸோ இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க மிகப்பெரிய நன்மை உண்டாக போகுது அதனால் நீங்கள் கவலைப்படாமல் எந்த ஒரு செயல் செய்தாலும் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தனிப்படியான ஜோதிடத்தை பார்த்து பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைக்கான காலகட்டம் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க ஸோ அதே மாதிரி சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கும் உடல் ரீதியான விஷயங்கள் வாகன ரீதியான விஷயங்களையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க மற்றபடி இந்த சொத்து நண்பர்கள் பகை இந்த மாதிரி விஷயத்தில கொஞ்சம் கவனமாக இருக்கும் மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிற வச்சு தான் இருக்காங்க கமெண்ட் செக்ஷன் பற்றி விடுங்க வேறு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் ஜஸ்ட் ஃபோன் பண்ணுங்கள் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கு அதே மாதிரி உங்களோட பிறந்த தேதி பிறந்த நேரத்தில் சொன்னீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் வந்து ஃபுல் ஜாதகத்தை ஃபுல்லாகவே சொல்லிடுவாங்க பிரபல ஜோதிடர் தான் நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் ஆக்டர் ஆக்டர்ஸும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர் நீங்கள் பயப்படாமல் நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து எளிமையாகவே கிடைச்சிக்கலாம் ஒரு நடுத்தர வர்க்கமும் ஏழை எளிய மக்களுக்கும் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா அது கண்டி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போகிறோம் ஸோ கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணுங்கள் அதே மாதிரி விநாயகர் வழிபாடு மறக்கவே மறக்காதீங்க ஓம் விநாயகரை பற்றி ஓம் விநாயகரை பெற்றோம் விநாயகரை பற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிடுங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் பெல்பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதை ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க அதே மாதிரி பேஸ்புக் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே